கண்டரமாணிக்கம் சேது பாஸ்கரா ஐஐடியில் 27ஆம் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
புத்தமுது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. புத்தமுது பாட்டு வந்தா தாண்டவ கோனே.
சேது பாஸ்கரா கல்வி குழும தலைவர் தாளாளர் டாக்டர் சேது குமணன் தலைமையில், முதல்வர் எம் குமரி அனந்தன் முன்னிலையில், கோவை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் we Ezhilarasu, Karaikudi Alagappa அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் முனைவர் ப வேலாயுத ராஜா, சேது பாஸ்கரா கல்வி குழும ஆலோசகர் ஏ ராஜா ஆகியோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். பால்பாண்டியன் வாழ்த்துரை வழங்கினார். அண்ணாதுரை நன்றியுரை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
இங்கு வாழ்த்துவோம் சங்கத்தமிழ் பூங்கா.
சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சுட்டி உம்மை வணங்குவோம். மாவையூரில் வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த ப த ப ம ப ம க க ம ப சனி தனி த ப ப ம ப ம க ரி. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா.